தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. எங்களுக்காக ஏழையின் கோலம் ஏற்ற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்களை அரவணைக்கிறீரே, பாதுகாக்கிறீரே, ஆசீர்வதிக்கிறீரே. நன்றி அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்கிறவராய், வழி நடத்துகிறவராய், உற்சாகப்படுத்துகிறவராய், ஊக்கப்படுத்துகிறவராய் அன்பையும் இரக்கத்தையும் எங்கள் வாழ்வில் கொடுக்கிறீரே. நன்றி. உமக்கு உகந்தவர்களாய் நாங்கள் வாழ, உம்முடைய அன்பிலே நிலைத்திருக்க அப்பா எங்கள் ஒவ்வொருவரையும் கட்டி எழுப்புகிறீரே. நன்றி. உமக்கு மட்டுமே பணிபுரிகிறவர்களாய் நாங்கள் மாற, கவலை இல்லாதவர்களாய் இருக்க எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் கட்டி எழுப்பினீரே. நன்றி. உம்முடைய அன்பு, உம்முடைய இரக்கம், உம்முடைய ஆற்றல், உம்முடைய ஆசிர்வாதம் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே வெளிப்பட்டதே. நன்றி. பகல் முழுவதும் நன்மைத்தனங்களால் நிரப்பினீரே அப்பா. இரவை ஆசீர்வதியுங்க, இரவை பொறுப்பெடுங்கள். இரவிலே உம்முடைய வல்லமையும் இரக்கமும் எங்கள் வாழ்வின் வழியாய், குடும்பத்தின் வழியாய் எங்கள் ஒவ்வொருவரோடும் நிலைத்திருப்பதாக. உருவாக்கப்படுகிறவர்களாய், உருமாற்றம் அடைகிறவர்களாய் நாங்கள் இருக்க நிம்மதியான உறக்கம், ஆசீர்வாதமான கனவுகள் தெய்வம் எங்களுக்கு கொடுப்பீராக. கவலைகளை, வேதனைகளை, சுமைகளை, பாரங்களை மறந்த இரவாய் இந்த இரவு அமைவதாக. அதிகாலையிலே உம்மை தேடுகிற உற்சாகமும் ஊக்கமும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிடைப்பதாக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.